அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, கருத்தை சொல்லும் குட்டி கதை பதிவு தான் பார்க்க போறோம். ஒரு முறை அண்ணல் அம்பேத்கர் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது 3 பாட்டி வந்து அவங்க அவருடைய வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க. இவர் வந்து என்னடா இது 3 பேர் இருக்கிறாங்களே, உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் அம்பேத்கரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு அந்த பாட்டிங்கெல்லாம் சொல்ல, உடனே இந்த அம்பேத்கர் வந்து சொல்றாரு, நான் தான் அம்பேத்கர், என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து கையில ஒரு மாலை வச்சிருக்காங்க. அதை அம்பேத்கர் மேல போட்டுட்டு அப்படியே அம்பேத்கர் கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்படி அழுகும்போது என்னம்மா ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இன்னும் நீங்க நிறைய படிக்கணும், மக்களுக்காக இன்னும் நிறைய சேவை பண்ணணும், உங்களோட சேவையில மகிழ்ந்து நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிமார்கள் சொல்ல, இது நீங்க கான்ஃபரன்ஸுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த அம்பேத்கர் கேட்க, உடனே அந்த பாட்டிமார்கள் சொன்னாங்களாம், கான்ஃபரன்ஸுக்கு வர அளவுக்கெல்லாம் எங்கள்கிட்ட வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே வந்து அம்பேத்கர் கேட்டாராம், கான்ஃபரன்ஸுக்கு வர வசதி இல்லைங்கிறீங்க, இந்த மாலை மட்டும் எப்படி வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த பாட்டிமார்கள் சொன்னாங்களாம், உங்களுக்காண்டி நாங்கள் ஓடி உழைத்து சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு வச்ச காசுல நாங்கள் இந்த மாலையை வாங்கிட்டு வந்திருக்கோம், அதனால இதை மட்டும் வேணான்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அம்பேத்கர் வந்து ஒரு தாய் இல்லாத பிள்ளைக்கு தான் தெரியும் அந்த தாயுடைய அருமை. அந்த அம்பேத்கர் தாய் இல்லாமல் வளர்ந்ததுனால இத்தனை தாய்மார்களின் அந்த அன்பை பார்த்து அவர் வந்து ரொம்ப நெகிழ்ந்து போறாரு. அப்ப அந்த பாட்டிமார்கள் அந்த 3 பாட்டிக்கும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு, இன்னைக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குற சத்தியம்தான் என்ன அப்படின்னா, எந்த கல்வியால என்ன மதிச்சு நீங்க எல்லாம் வரீங்களோ அதே கல்வி உங்கள் வருங்கால தலைமுறைக்கு வர்றதுக்கு எந்த தடையும் இல்லாம எல்லாத்தையும் நல்ல நேரான பாதையா உங்க பிள்ளைங்க கல்வி கற்கிறதுக்கு நான் போராடுவேன். இல்லை அந்த கொள்கையை நான் நிறைவேற்றலை அப்படின்னா நானே என்னை சுட்டுட்டு கொன்றுவேன், நானே என்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி பண்ணி காட்டினாரு அண்ணல் BR Ambedkar. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி கற்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றா இருந்தாரு அம்பேத்கர். அதாங்க அம்பேத்கர் கதை மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறு மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, முதல்ல வந்து எவ்வளோ பெரிய அடித்தட்டமா நம்மளை நடத்தினாலும் நம்ம முன்னேறணும்னு நினைச்சிட்டா நம்ம முன்னேறதை யாராலையும் தடுக்க முடியாது. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்மளால அதை தடுக்க முடியாது. இன்னைக்கு ஏசி இல்லை, ஃப்ரிட்ஜு இல்லை, கரண்ட் இல்லைன்னு பல பேர் படிக்காம இருக்கோம். ஆனா அம்பேத்கர் படிக்கிறப்ப அவருக்கு மரியாதையே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவர் படிச்சு முன்னேறி வந்தாருன்னா அவருடைய எண்ணம் தான். அதனால எண்ணம் போல் தான் எப்பயும் வாழ்க்கை இருக்கும். உங்கள் எண்ணத்தையும் வந்து முன்னேற்ற பாதையில் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமா வைங்க, கண்டிப்பா நீங்களும் முன்னேறுவீங்க என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷாதிரவியராஜ். ஊர அரசு மாதிரி பள்ளி புதுக்கோட்டைக்கு கைக்குறிச்சியில் நான் 9ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.